அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரை பற்றி பேசலாமா? இன்னைக்கு கட்டுரை பற்றி பேசுகிறப்ப நான் நம்மளுடைய கேலக்ஸி பதிப்பகம் வெளியிட்ட சான்றோர் பாலர் என்ற நூலிலிருந்து ஒரு கட்டுரை எடுத்திருக்கிறேன். ஐயா மு பழனி இராகுலதாசன் ஐயா எழுதிய கட்டுரை இது. கட்டுரையின் தலைப்பு அவை இரண்டும் முற்று பெறவில்லை. எவை இரண்டும்? அந்த கேள்விதான் என்னை இந்த கட்டுரையை வாசிக்க வச்சது. கட்டுரை முடியும் போது உங்களுக்கும் புரியும். அது உலக அரசியல், அரசியல் தலைவர்கள், வரலாறு, போராட்டங்கள் இதை பற்றி படிப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த இவரை பற்றி நன்றாக தெரிந்திருக்கும். martin luther king இவரை பற்றியே தான் நம்ம இந்த கட்டுரையில் வாசிக்க போகிறோம். வாழ்க்கை, அவர் பிறந்தப்போ martin luther king அழவே இல்லையா. அப்போ ஐயா கட்டுரையாளர் இதை எப்படி பார்க்குறாருன்னா, ஆமாம், பிற்காலத்தில் ஏழை எளிய மனிதர்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மனிதர்களுக்காக, கருப்பின மக்களுக்காக அவர் போராடி நிறைய கண்ணீர் சிந்த வேண்டியிருக்கும் என்பதனாலே என்னமோ அவர் அழுகவில்லை போலும் அப்படின்னு ஐயா குறிப்பிடுறார். அப்படித்தான் இவருடைய வாழ்க்கை எவ்வளவு போராட்டங்களுக்கு நடுவில் அமைந்திருக்கிறது. king பிறந்த குடும்பம் வந்து பயிர் தொழில், பண்ணை தொழில், அடிமைத்தனம், வெள்ளைக்காரர்களின் வேட்டை, ஆஹ் இப்படி பல பின்னணிகளை கொண்ட ஆஹ் ஒரு சூழல். அதுல உழைப்பு, சிக்கனம், தொண்டு மனப்பாங்கு, இத்தகைய குணநலன்களோடு கூடி அமைந்த ஒரு குடும்ப சூழலை தான் இவர் பிறந்து வளர்ந்தார். ஆஹ் ஒரு விளக்கு போல ஒளி வீசி கொண்டிருந்த அவருடைய குடும்பத்துல மிக முக்கியமான சில பண்புகளை இவர் கவனமா பெற்று வந்தார். ஒழுங்கு, அமைதி, சமநிலை ஆகிய பண்புகளை இவர் தனதாக்கி கொண்டு வளர்ந்தார். சின்னஞ்சிறு வயசுல இவர் பட்ட அவமானங்கள் பல, இவரும் இவர் தந்தையும் பட்ட அவமானங்கள் பல அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன காரணம் அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தான், அவர் நீக்ரோ, கருப்பினத்தவர். அந்த ஒரு காரணத்துக்காக அவ்வளவு அவமானப்பட்டிருக்கிறார். பள்ளி ஒன்றில் பேச்சு போட்டி முடிந்து அவர் திரும்பி வரும்போது, அவரும் அவர் நண்பர்களும் வரும்போது ஒரு பேருந்துல ஏறிட்டாங்க. அப்ப வெள்ளைக்காரர்கள் இருக்கிற பேருந்துல நீக்ரோக்கள் ஏறி உட்காரக்கூடாது. இவங்க பேருந்துல ஏறி உட்கார்ந்ததும், ஏ கீழ் மக்களுக்கு பிறந்த கருப்பர்களே அப்படின்னு பேருந்து ஓட்டுநர் வந்து இவங்களை திட்டி அசிங்கப்படுத்திட்டார். இந்த அவரை திட்டுனதும் அசிங்கப்படுத்தினா அவருக்கு நெடுநாட்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. அவர் நெடு நாட்கள் தூக்காம இருந்த தூங்காம இருந்திருக்கிறார். அப்படி இருந்ததன் விளைவு தான் பிற்காலத்துல அவர் இத்தகைய போராட்ட குணமுடைந்த ஒரு மனிதனாக மாற்றியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதன் தொடர்ச்சி தான் அவர் எனக்கு ஒரு கனவு உண்டு அப்படின்னு அறிவித்து பேச ஆரம்பிச்சார் மக்கள்கிட்ட. இதுல ஒரு முக்கியமான விஷயம், alabama மாநிலத்துல இருக்கிற மண்ட்கோமரி அப்படின்றது அந்த தலைநகரம். அங்க எல்லாரும் வேலை முடிஞ்சு வர்ற மாதிரி அந்த ஊர்ல ஒரு பெண் வந்து ரோசா மார்க்ஸ் அப்படின்றவங்க தன்னுடைய வேலையை முடிச்சு திரும்பி வர்றாங்க. பேருந்துல வரும்போது அவங்களுக்கு அவங்க ஏறி ஒரு இருக்கையில உட்காந்துட்டாங்க. அப்போ வெள்ளைக்காரர்கள் அங்கே ஒரு சட்டம், இடஒதுக்கீடு சட்டம் மாதிரி, வெள்ளைக்காரர்கள் வந்தாங்கன்னா அவங்க தான் உட்காரணும், மற்றவங்க எந்திரிச்சு நின்றணும்ன்ற சட்டம். ஆனா இவங்க எந்திரிக்க மறுத்துட்டாங்க. அப்போ அவங்கள கடுமையாக பேசி திட்டி அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். அது வந்து இவங்க இந்த மக்களை ரொம்ப பாதிச்சிருச்சு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, எங்களை ஏற்றிக்கொள்ளாத வண்டியை, பேருந்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு ஒட்டுமொத்த நீக்ரோ மக்களும் ஆஹ் அந்த அமெரிக்க பேருந்துகள்ல ஏற, அந்த ஊர் பேருந்துல ஏற மறுத்துட்டாங்க. இந்த போராட்டம் முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு நாட்கள் வரை வெற்றிகரமாக நீடித்தது. இந்த போராட்டம் ஒரு முக்கியமான திருப்புமுனை கருப்பின மக்களுக்கு, பிரெஞ்சு புரட்சிக்கு இணையான போராட்டம் அப்படின்னு இதை பெருமையா பேசுறாங்க. இந்த அறப்போட்டா போராட்டத்துடைய தல நாயகர், இதை உருவாக்கியவர் யாருன்னா மார்ட்டின் லூத்தர் கிங். இதுதான் அவருடைய முதல் போராட்டம். இந்த நிகழ்வை காண்பதற்கு முன் இந்த அளவுக்கு மார்ட்டின் லூத்தர் கிங் தன்னை தயார்படுத்திக்கிட்டார். இந்த போராட்டத்துக்கு, முதல் போராட்டத்தை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் தன்னை தயார்படுத்திக்கிட்டு வந்திருக்கிறார். நிறைய படிச்சிருக்கிறார், முறையா பட்டங்கள் வாங்கியிருக்கிறார், அதன் பின்பே போராட வந்திருக்கிறார் என்பதும் இயேசுநாதர், தோரோ, மகாத்மா காந்தி ஆகியோரின் புனித மிகுந்த போராட்ட வாழ்க்கையின் சுவடுகளை ஆராய்ந்து அதை தெரிந்து வைத்திருந்தார். வெள்ளையர்கள் தங்களது மேலாண்மை செருக்கை நிறைவேறிய சட்டங்கள் மூலமாக செயல்படுத்துகிறார்கள். அப்போ அந்த சட்டங்களை எப்படி நம்ம மறுத்துரைக்கலாம், அப்ப அதுக்கான தெளிவான அறிவை பெற வேண்டும் என்று அதற்காக படித்து நிறைய பட்டங்களை பெற்றார். அதான் முதல் விஷயம். சும்மா இறங்கி வாய்க்கு வந்ததை பேசி பொய்யா பேசி கூட்டத்தை சேர்க்கல, படித்து அதற்கான பட்டங்களை பெற்று முறையா எப்படி இந்த சட்டத்தின்படி இவர்களை எதிர்கொள்றதுல ரொம்ப கவனமா இருந்தார். அகிம்சை போர் வீரர் லூத்தர் கிங் ஆஹ் தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டு ஒரு தீர்மானத்தோடு தான் வந்தார். மண்ட்கோமரி பஸ் அந்த புறக்கணிப்பு போராட்டத்தின் விளைவால் மண்ட்கோமரி முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு இயக்கம் தொடங்கியது. அதன் தலைவராக லூத்தர் கிங் பொறுப்பேற்கிறாரு. அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்று திரட்டுவதில் வெற்றி கண்டார். இந்த இயக்கத்தின் மூலமாக பேருந்தில் முதலில் ஏறியவர்களுக்கு இடம் கொடு, பின்னால் வரும் வெள்ளையர்கள் எழுந்திருக்க எழுந்திருக்க சொல்லக்கூடாது அப்படின்றத அவங்க முதல் கோரிக்கையா வைக்கிறாங்க. அதே போல வண்டி ஓட்டுநராகவும் நீக்ரோ மனிதர்களை நியமிக்க வேண்டும், கருப்பினத்தவரை நியமிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனா இதை ஆட்சியாளர்களும் ஏத்துக்கல, இப்ப பேருந்து நிறுவனமும் ஏத்துக்கல. இப்ப தலைமை தாக்கி போராடுற மார்ட்டின் லூத்தர் கிங்கை ஒடுக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அவங்க ஏதாச்சும் வழக்கு போடணும். இருபத்தைந்து மைல் வேகத்தில் போக வேண்டிய சாலையில் மார்ட்டின் லூத்தர் கிங் தன் கார்ல முப்பது மைல் வேகத்துல போனாருன்னு ஒரு வழக்கை புனைந்து அவரை கைது செய்யறாங்க. அப்போ இது இது இப்படியாக அவருக்கு நெருக்கடியை கொடுக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மே பதினேழு அன்று லூத்தர் கிங் ஆபிரகாம் லிங்கன் சிலை எதிரில் மக்களை கூட்டி நீக்ரோ மக்களுக்கும் வாக்குரிமை வேண்டும் அப்படிங்கிற முழக்கத்தை வைக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல.
இந்த வீர முழக்கம், லூத்தர் கிங் எழுதிய வீர முழக்கம் அமெரிக்க அரசியல் வானம் ஒரு முறை அதிர்ந்து அடங்கியது அப்படின்னு அங்க இருக்கிறவங்க எழுதுறாங்க. திசை தெரியாமல் தே சிறிது இருந்த அந்த ஊர்ல வாழ்ந்த பதினாறு லட்சம் நீக்ரோ மக்கள், கருப்பின மக்களுக்கு ஒரு தீப ஒளியாய் களத்துல முன்னாடி நின்று போராடினாரு மார்ட்டின் லூதர் கிங். அப்போ அந்த குறித்து இந்திய குறித்து கலந்துரையாடல் நடத்த வேண்டும், மாநாடு கூட்டப்பட வேண்டும், இல்லையேல் வாஷிங்டன் நோக்கி எங்கள் புரட்சி விடுதலை படை புறப்படும் அப்படின்னு அறிவிக்கிறார். அப்ப அன்று பொறுப்புல இருந்த ஐசன் ஹோவர் அந்த அமெரிக்க அதிபர் அவங்க கொடுத்த பதில் வந்து இவங்களுக்கு நிறைவா இல்லை. அப்ப மார்ட்டின் லூத்தர் கிங் ஒரு புத்தகம் எழுதுறாரு, ஒய் காண்ட் we wait அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. நான் ஏன் நாம் ஏன் இன்னும் காத்திருக்க முடியாது அப்படின்னு ஒரு நூல் எழுதுறாரு. அதுதான் முதல் நூல். இதனையும் நாங்கள் காத்து கொண்டிருக்க மாட்டோம் என்று முழங்கிய லூத்தர் கிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஏறத்தாழ எட்டு லட்சம் மைல்கள் பயணம் செய்து இருநூத்தி எட்டு சொற்பொழிவுகள் ஆற்றினார். எட்டு லட்சம் மைல் இருநூத்தி எட்டு சொற்பொழிவுகள். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அவர் இந்தியா வந்திருக்காரு. வினோபா, நேரு இவங்களோட சந்திக்கிறாரு, பேசுறாரு. அதுக்கடுத்து கென்னடி வெற்றி பெறுதல், கென்னடியின் நம்பிக்கை தரும் பேச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல கென்னடி படுகொலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு டைம் பத்திரிகையால் தலை சிறந்த மனிதர் லூத்தர் கிங் என்று தேர்ந்தெடுக்கப்படுதல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல லூத்தர் கிங்க்கு நோபல் பரிசு பெறுதல்னு வேக வேகமா அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்கு. இது கலங்காத நெஞ்சுடைய சமாதான வீரருக்கான சமாதான பரிசு, உரிமை போராட்டத்தை வன்முறையின்றி நடத்த முடியும் என்று மேற்கு நாடுகளுக்கு நிரு நிரூபித்து காட்டிய மனிதருக்கு உரிய பரிசு என்று பலரும் பாராட்டினார்கள். லூத்தர் கிங்க்கு இந்த சமாதான பரிசு அமெரிக்க சமுதாயத்தின் நீதியும் சமன்பாடும் பூத்து குலுங்கிட நடத்தப்படும் ஆஹ் அறப்போர் கிளர்ச்சிக்கு கிடைத்த பரிசு என்று பதிலுரைத்து அந்த பரிசை இவர் வாங்கிக்கிட்டார். அண்ணல் காந்தியடிகளோட கொள்கைகளை இந்தியா அதன் முழுமையான பொருளில் புரிந்து கொண்டது என்று சொல்ல முடியாது. ஆனால் லூத்தர் கிங் காந்தியத்தை அதன் முழுமை மாறாத வகையில் புரிந்து கொண்டார் அப்படின்னு ஐயா எழுதுறார். உலகின் பிற நாடுகளுக்கு பயணம் போவதெல்லாம் அது ஒரு சுற்றுலா போல இருக்கும். ஆனா இந்தியாவுக்கு போகும்போது எனக்கு அது ஒரு புனித பயணம் அப்படின்ற அப்படி உணர்ந்தேன் அப்படிங்கிறாரு. ஆஹ் பகைவரையும் நேசி அப்படிங்கிற பைபிள் வசனம் வந்து இரண்டு மனிதர்களுக்குடைய உள்ள ஒரு கருத்தை தான் நான் பார்க்கிறேன். ஆனா காந்தியடிகளின் போராட்ட முறையில் அவரது அமை அகிம்சை கொள்கைகளை அறிந்த போது அது சமுதாயங்களுக்கு இடையில், தேசங்களுக்கு இடையில் என்றும் ஆஹ் நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு லூத்தர் கிங் தன்னுடைய புத்தகத்துல எழுதுறாரு. விடுதலையை நோக்கிய நீண்ட பயணம் அப்படின்ற தனது புகழ்பெற்ற நூலில் லூத்தர் கிங் என்ன எழுதியிருக்கிறார்னா, அகிம்சையை நோக்கிய புனித பயணம் என்ற பகுதி மிகவும் முக்கியமான பகுதியாக இதுல இருக்கு. அதுல மண்கோமரி இயக்க போராட்டத்தில் அகிம்சை தத்துவம் எப்படி இடம்பெற்றது அப்படிங்கிறதையும் அவர் வந்து இதுல தெளிவா விளக்குகிறார். இப்ப கண்ணுக்கு கண் வாளுக்கு வாள்னா எல்லாரும் குருடாத்தான் தெரிய முடியும் அப்படிங்கிறத சுட்டி காட்டி ஆறு பகுதிகளாக அகிம்சையின் திறம் பற்றி விரிவாக ஆராய்கிறார் இதுல. இப்ப இயேசு பெருமானுக்கு நிகழ்ந்தது போலவே, ஆபிரகாம் லிங்கனுக்கு நிகழ்ந்தது போலவே, அண்ணல் காந்தியடிகளுக்கு நிகழ்ந்தது போலவே மார்ட்டின் லூத்தர் கிங்க்கும் நிகழ்ந்தது. ஆம், நால்வரும் ஒரே உண்மையை தானே பேசினாங்க. அப்போ ஆஹ், அண்ணல் காந்தியையும் அண்ணல் லூத்தர் கிங்கையும் ஒப்பிட்டு எழுதிய வரலாற்று அறிஞர் ஒருவர், அண்ணல் காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது அவரது நெடிய அகிம்சை போர் அகிம்சை போராட்டம் இன்னும் முடிவடையவில்லையே என்று king கருதினார். அதே போலவே king கொலை செய்யப்பட்ட போது எனது போராட்டமும் இன்னும் முடிவடையவில்லையே என்றுதான் நினைத்திருப்பார் என்று எழுதினார். ஆமா, இரு போராட்டமும் இரு பெருமக்களின் போராட்டமும் இன்னும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன அப்படின்னு கட்டுரையை முடிக்கிறார். அவை இன்னும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன, அவை இரண்டும் இன்னும் முற்று பெறவில்லை அப்படிங்கிறது இந்த கட்டுரை. ஆஹ் மிக சிறப்பா அகிம்சையை அகிம்சையின் உன்னதமான தத்துவத்தை மிகவும் சிறப்பாக புரிந்து கொண்டு அதை உலக நாடுகளுக்கு எடுத்துக்காட்டிய இன்னொரு முக்கியமான தலைவர் மார்ட்டின் லூத்தர் கிங். அவரை பற்றிய கட்டுரையை இன்று நம்ம வாசித்தது, உங்களோட வாசிச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.